அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, ஒரு முறை இரவு நேரம் மதினமா நகரில் மிகப்பெரிய ஒரு சப்தம் கேட்குது. மக்கள்லாம் அலறி அடித்து வெளியே வந்துட்டாங்க. என்னாச்சோ ஏதாச்சோ, ஏன்னா அது போர் நடக்கக்கூடிய காலகட்டம். எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் ஏதாவது இருக்குமோ, எதிரிகள் பூந்து ஏதாவது திடீர் தாக்குதல் நடத்த போகிறாங்களா அப்படிங்கிற பயம் மக்களுக்கு மத்தியில் நிலவி எல்லாம் அப்படியே நடுநடுங்கிட்டு இருக்கும் பொழுது தூரத்திலிருந்து ஒரு குதிரை வருது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குதிரையின் மீது அமர்ந்திருக்கிறாங்க. அமர்ந்திருந்து மக்களை பார்த்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா துராஉ, நீங்கள் பயப்படாதீங்க, லா துராஉ, நீங்கள் பயப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், எந்தவித பாதிப்பும் உங்களுக்கு இல்லை, நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம் எல்லோரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்பானவர்களே, இன்னைக்கு எவ்வளவு பெரிய தலைவராக இருந்த போதிலும் தொண்டர்களை வச்சு வேலை வாங்கக்கூடிய பல நபர்களை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஸ்பாட்டில் இறங்கி எந்த அளவுக்கு மக்களுக்காக நின்றுருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்தி காட்டுது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.